உலகத்திலேயே பிச்சை எடுத்து கோடீஸ்வரர் ஆக முடியுமான்னா ஆயிருக்காரு. அவர் பேர் தான் பரத் ஜெயின். அவருடைய ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். பரத் ஜெயின் அவர் மும்பையில் தான் பிறந்திருக்காரு. அவருக்கு 54 வயசு ஆகுது. இன்னும் அவர் மும்பையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இவர் பிச்சை எடுக்கிறதுக்குன்னே சில இடங்களை வச்சுருக்காரு. அது என்னென்ன இடம்னா
Chhatrapati Shivaji Maharaj terminus railway station.
அது மட்டும் இல்லாமல் ஆசாத் மைதானம், இந்த ரெண்டு இடங்களில் தான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பாப்புல. இவர் ஒரு நாளைக்கு 2000லேருந்து 2500 ரூபா சம்பாதிக்கலாம்னு சொல்கிறாங்க. இவர் எவ்வளோ நேரம் வேலை பார்ப்பாருன்னு பார்த்தா 10லேருந்து 12 மணி நேரம் பிச்சை எடுப்பாராம். இவருடைய சொத்து மதிப்பு 7.5 கோடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இவருக்குன்னு ஓனாக வேல்யூபிளான ப்ராப்பர்ட்டி மும்பையில் இருக்கான். அது என்னென்னா 2 BHK flat பரையில் இருக்கான். அதனுடைய மதிப்பு
1.2 crore இருக்கும். அந்த ஃப்ளாட்டில் அவர், அவருடைய மனைவி, அவருடைய ரெண்டு குழந்தைங்க, அவருடைய அப்பா, அவருடைய அண்ணன் இவங்கெல்லாம் அந்த ஃப்ளாட்டில் இருக்காங்களாம். இவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் ஸ்டேஷ்னரி கடை.